மூன்றாவது சங்கீதம் அதனுடைய 4வது வசனத்தை வாசிங்க.
நான் கர்த்தரை நோக்கி
நான் கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிட்டேன்,
சத்தமிட்டு கூப்பிட்டேன், அவர் தமது பரிசுத்த பர்வதத்திலிருந்து செவி கொடுத்தார்.
எனக்கு செவி கொடுத்தார். ஹல்லேலூயா. அவர் தமது பரிசுத்த பர்வதத்தில் இருந்து, இந்த சங்கீதம் நமக்கு நல்லாவே தெரியும். தப்பி ஓடுகையில், எதுக்கு தப்பி ஓடுறான்? அது யாருக்கு தப்பி ஓடுறான்? அந்த கேள்விக்கு அப்படி எதற்காக தப்பி ஓடுறான்? கரெக்ட் தான். நின்றால் மரணம், அதனால நிக்காம ஓடுறான். இப்படி ஓடும் போதும் தாவீதினுடைய பார்வை, தாவீதினுடைய ஃபோக்கஸ் அவர் மேல மட்டும்தான் இருந்துச்சு. இன்னும் சொல்ல, நின்னா மரணம். இந்த சிச்சுவேஷன்ல தாவீது இனியும் நின்னுட்டு இருப்பார்னா, இந்த இடத்துல இனியும் நிப்பார்னா தாவீதுக்கு மரணம். அந்த நேரத்திலையும் தனக்கு சகாயம் தேட அவன் வேற யாரிடத்திலையும் போகாம, வேற யாரையும் கூப்பிடாம அவன் கர்த்தரை நோக்கி. ஆண்டவர் சொல்லுவார் அல்லவா பிலதெல்பியா சபையை பார்த்து, உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் நீ என்னை மறுதலிக்காம. இந்த மறுதலிக்கிறதுங்கிறது எனக்கு இயேசுவை தெரியாதுன்னு சொல்றது மாத்திரமல்ல, இயேசுவை கூப்பிட வேண்டிய இடத்துல நான் இன்னொருத்தரை கூப்பிடுறேன் தெரியுமா? இயேசுவின் இடத்துல கேட்க வேண்டிய காரியத்தை நான் இன்னொரு இடத்துல கேட்கிறேன் தெரியுமா? அதுவும் அவரை மறுதலிப்பது. இந்த நேரத்தில் தாவீதுக்கு நான் தான் தேவை. இந்த நேரத்தில் தாவீது போன் பாருங்க, சில எமர்ஜென்சிக்கு நம்ம போன் எடுத்ததும் கான்டாக்ட் லிஸ்ட்ல அப்படி கறக்கி இல்ல கையை எப்படி வச்சு யாரை கூப்பிட அப்படி எடுக்க மாட்டோம். நமக்கு நம்ம இருதயத்துக்கு அடுத்த நபர்கள் இருப்பாங்க. இமிடியேட் ஒரு பிரச்சனை உடனே அவங்களுக்கு தான் போன் பண்ணுவோம். உடனே வேற அப்படிதான் மைண்ட் வரும். உடனே போன் எடுத்து அவங்களை கூப்பிட்டு இப்படி இப்படி. தாவீதுக்கு இந்த நேரத்திலையும் மகன் காலில் போய் உழ வேண்டியதான, மகனே மகனே நீ இருந்துடா விட்டுடா, இல்ல அவன் ஓடிட்டு இருக்கும் போதே தன் தேவனை கூப்பிடுகிறான். அப்போ தேவன் இங்க செவி கொடுக்க காரணம் என்ன? காரணம் ஒன்றுதான், இவனுக்கு கூப்பிடுறதுக்கு வேற யாருமே இல்ல. இந்த நேரத்துல மற்றவங்க அமைதியா இருக்கிறது மாதிரி நான் அமைதியா இருந்தா இனி இந்த தாவீதை என்ன செய்ய முடியாது, பார்க்க முடியாது.
22ஆம் சங்கீதத்தில் தாவீது சொல்லுவார் பாருங்க, அதனுடைய 21வது வசனம்,
என்னை சிங்கத்தின் வாயிலிருந்து
என்னை சிங்கத்தின் வாயிலிருந்து ரட்சியும், நான் காண்டா மிருகத்தின் கொம்புகளில் இருக்கும் போது
நான் காண்டாமிருகத்தின் எனக்கு செவி கொடுத்தருளினார்.
எனக்கு செவி கொடுத்தருளினார். அப்ப எங்க இருக்கிறார் இருந்தாரா? காண்டாமிருகத்தின் கொம்புகள்ல. காண்டாமிருகத்தின் கொம்புகளில் இருந்தா ஜெபம் பண்ணவே முடியாது. அதுக்கப்புறம் நமக்காக ஒரு சில நாட்கள் கழித்து சிலர் சேர்ந்து என்ன செய்வாங்க, அவ்வளவுதான். ஆனா அவர் சொல்ற அந்த இடத்துல கூப்பிடுறாரு பாருங்க. நம்பிக்கைக்கு இங்க என்னங்க இடம் இருக்கிறது? ஒரு இடம் இல்லை. நம்பிக்கைக்கு இடம் உண்டோ என்று பாரு அப்படின்னா புலம்பல் 3ல இருக்கு. இங்க நம்பிக்கைக்கு ஒரு இடம் இல்லை. ஆனாலும் தாவீது நம்புறான், நான் கூப்பிட்டா ஒரு ஹோப்புமே இல்லை. நம்புவதற்கு ஏது வல்லாத நிலையில கொண்டு வந்து நம்மை நிறுத்தி சோதிப்பார். நம்புவதற்கு ஏதுவான நிலையில எல்லாரும் கூப்பிடுவாங்க. நம்புவதற்கு இனி ஒரு வாய்ப்பு இல்லைங்கிற நிலைமை வரும்போதும் தாவீது கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிடும் போது கர்த்தர் கேட்கிறார். நம்புவதற்கு ஏதுவல்லாத நிலையில இமிடியட்டா பதில் வரும். பைபிள்ல நீங்க படிக்கலாம். அக்கினி எரிகிறதை விட 7 மடங்கு அதிகமாக்கப்பட்ட பிறகு பரலோகத்திலிருந்து ஒத்தாசை உடனே கிடைத்தது. சிம்சோன் போகிற வழியிலே சிங்கம் எதிர்கொண்டு வந்ததும் சிங்கம் அவன் மேல பாய்வதற்கு முன்னமே பரிசுத்த ஆவியானவர் அவன் மேல பலமா இறங்கினார். கோலியாத் தன் பட்டயத்தை எடுத்து தாவீதை நெருங்குவதற்கு முன்னே கோலியாத் இமிடியட்டா விழ பண்ணான். சில நேரத்தில் நம்புவதற்கு ஏதுவல்லாத நிலையில கர்த்தர் கொண்டு வந்து நிறுத்தும் போது ஒரு தேவ பிள்ளை புரிந்து கொள்ளணும், கர்த்தர் எனக்கு செவி கொடுப்பார். நாம் அந்த இடத்துல ஜெபத்தை விட்டுறோம். தாவீது விடல. காண்டா மிருகத்தின் கொம்புகளுக்கு இடையில் இருந்த தாவீது கர்த்தரை நோக்கி கூப்பிடுறதுல விடல. பைபிள் ஒரு வசனம் இருக்குங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க. தேவன் தம்மை பரியாசம் பண்ண ஒட்டார். நான் அவரை நோக்கி கூப்பிட்டோம் நான் மடிவேனா அதில் அவருடைய நாமம் தூஷிக்கப்படும். நான் அவரை நோக்கி கூப்பிட்டு நான் அமிழ்வேனானால் அதில் அவருடைய நாமம் தூஷிக்கப்படும். நான் அவரை நோக்கி கூப்பிட்டும் என் வாழ்க்கை வெட்கத்தில் முடியுமானால் அதில் அவருடைய நாமம் தூஷிக்கப்படும். எனக்கு ஒண்ணு தெரியும், தேவன் தம்மை பரியாசம் பண்ண ஓட்டார். என்னை ஆலயமாய் தெரிந்தெடுத்தவர், என் மேல் கர்த்தருடைய நாமத்தை தரித்தவர், நான் கூப்பிடும் போது எனக்கு செவி கொடுப்பார்.
ஹல்லேலூயா. அவர் பதில் அளிக்கிற தேவன், செவி கொடுக்கிற தேவன். ஹல்லேலூயா. அவர் கேட்கிறார். தாவீது சொல்ற, நான் அவரை நோக்கி. ஆமென். ஏசாயா 31:1 இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, சகாயம் அடையும்படிக்கு இஸ்ரவேலுடைய பரிசுத்தரை நோக்காமல்
இஸ்ரவேலுடைய பரிசுத்தரை நோக்காமலும் கர்த்தரை தேடாமலும்
கர்த்தரை தேடாமலும்
எகிப்துக்கு போய் குதிரைகள் மேல் நம்பிக்கை வைத்து ரதங்கள் அநேகமாய் இருப்பதினால் அவைகளை நாடி குதிரை வீரர் மகா பலசாலிகளாய் இருப்பதினால் அவர்களை நம்பிக்கை கொண்டிருக்கிறவர்களுக்கு ஐயோ.
நம்பிக்கொண்டிருக்கிறவர்களுக்கு ஐயோ. சகாயம் அடையும்படிக்கு. இந்த இடத்துல தாவீதுக்கு ஒரு சகாயம் தேவை. அவன் கர்த்தரை மட்டும் நோக்கிறான். சிம்பிளா சொல்லணும்னா, ஐயோங்கிற வார்த்தை ரொம்ப கடினமான வார்த்தை. சிம்பிளா சொல்லணும்னா, கர்த்தரை தேட வேண்டிய இடத்துல வேற யாரை தேடினாலும் கேரண்டி கிடையாது. அவ்வளவுதான், கேரண்டி கிடையாது. ஆமாம். நம்ம சில இடத்துல நம்மை தேவன் கொண்டு வந்து நிறுத்தும் போது அந்த இடத்துல நம்ம யாரை பார்க்கிறோம், யாரை தேடுறோம் ரொம்ப முக்கியம். ஆண்டவர் சொல், இனி என்ன, அப்போ அந்த இடத்துல நான் அவரை நோக்குறேனா அப்படின்னு பார்க்கிறார். முதல்ல என் கண் எதை தேடுது, யாரை தேடுது? தாவீது ஓடிட்டு இருக்கும் போதே தாவீதின் கண்கள் அவரை தேடுது. தேடி ஆண்டவர் பார்த்து சத்தமிடுறான். நான் சாட்சி சொன்னேன், உனக்கு 5 நிமிஷம் தான், 4 நிமிஷம் தான், 3 நிமிஷம் சொல்லிட்டு இருக்கும் போதே ஏசப்பான்னு கத்துனதும் செவி கொடுத்தார். பாத்தீங்களா? அந்த இடத்துல உடனே டாக்டரை கூப்பிடு, டாக்டரை கூப்பிடு, இல்ல, ஏசப்பான்னு கத்துனதும் உடனே உடனே ஒரு வெளிச்சம் தான். ஹல்லேலூயா. நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரு தேவ பிள்ளை என்னுடைய ஃபோக்கஸ் கர்த்தர் மேல இருக்குமானால் சத்துரு ஒன்று செய்யணும்னு நினைக்கிறான் தெரியுமா? அவன் யோசிக்கிறதுக்குள்ள நமக்கு செய்ய வேண்டியதை கர்த்தர் செஞ்சு முடிச்சிருவார். அவன் செய்யணும்னு ஒன்று நினைக்கிறான் பாத்தீங்களா? அவன் யோசிக்கிறதுக்குள்ள, ஏரோது பிள்ளைய கொல்லணும்னு யோசிக்கிறதுக்குள்ள கர்த்தர் யோசேப்பை தட்டி பிள்ளைய கொண்டு எகிப்துல கொண்டு போய் செட்டில் பண்ணிட்டார். யோசிக்கிறதுக்குள்ள செஞ்சு முடிச்சிருவார். ஆமென். நம்ம யாரை தேடுறோம், யாரை நாடுகிறோம்?
ரதங்களை குறித்து மேன்மை பாராட்டும் போது நாங்கள் எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்து மேன்மை இப்படி இருக்கணும் ஒரு தேவ பிள்ளை. அதை விட்டுட்டு அவங்களுக்கெல்லாம் ரதம் இருக்கு, அவங்களுக்கெல்லாம் கார் இருக்கு, அவங்களுக்கெல்லாம் சொந்தமா வீடு இருக்கு, அவங்களுக்கெல்லாம் கவர்மெண்ட் வேலை இருக்கு, அவங்களுக்கெல்லாம் அது இருக்கு, அவங்களுக்கெல்லாம் எல்லாத்தையும் பார்த்து பார்த்து அவங்களுக்கெல்லாம் செட்டு பல்லு இருக்கு, என்ன எல்லாத்தையும் பார்த்து பார்த்து அவங்களுக்கெல்லாம் இல்லை. அதை நீ மேன்மை பாராட்டுறியா? ஏ பாரு, எங்க தென்னந்தோப்ப பாரு, மேன்மை பாராட்டிக்கோ. ஒரு ஓகி காலியாச்சுல நிறைய. கர்த்தர் தர நன்மைகளுக்காக ஸ்தோத்திரம். அதே நேரத்தில் மேன்மை பாராட்டுகிறவன் கர்த்தரை குறித்தே. ஆமென். ஓடும்போது கர்த்தாவே இப்ப நோக்கி கூப்பிட்டு கர்த்தர் செவி கொடுத்ததும், அடுத்த வசனத்தை வாசிக்க, 3:5, சங்கீதம் 3:5.
நான் படுத்து நித்திரை செய்தேன்.
அவ்வளவுதான். அதுக்கப்புறம் தாவீதுக்கு என்ன வருது? தூக்கம் வருது. நமக்கு எப்போ தூக்கம் வரும்? அப்சலோம் கதையை முடிக்கிறது வரை நான் தூங்க மாட்டேன் ஆண்டவரே. அவர் கேட்டுட்டாருங்கிற நம்பிக்கை வந்ததும் அப்சலோம் இன்னும் துரத்திட்டு தான் இருக்கிறான், சவுல் துரத்திட்டு தான் இருக்கிறார், தாவீது படுத்து தூங்கிட்டு இருக்கிறார். ஆமென். எனக்கு தேவன் செவி கொடுக்கணும்னா நான் அவரை மட்டும், உம்மைத்தான் நான் பார்க்கிறேன், பிரகாசம் அடைகின்ற அவமானம் அடைவதில்லை அப்பா. ஆமென். அவமானம் குளோரி அப்பா அப்பா ஒரு நாளோ. ஆமென். அதாவது தேவனை தேடி நேற்று ஒரு வீட்டுக்கு பிரேயருக்கு போயிருந்தப்போ அவங்க சொன்னாங்க, நீங்கள் எப்படி இந்த வீட்டுக்கு வந்தீங்க? நாங்கள் இன்னொரு வீடை தான் பார்க்க போனோம். அப்போ அங்கே போகும்போது அந்த வீடை செலக்ட் பண்ணலான்னு நினச்சிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒருத்தர் எதிர்கொண்டு வந்து சொன்னார், நீங்கள் இந்த சர்ச்சுக்கு போகிறவங்களா இருந்தீங்கன்னா இந்த வீடு உங்களுக்கு வேண்டாம், நீங்கள் வேற வீடை பாருங்கன்னு சொல்லி கைட் பண்ணி விட்டதா சொன்னாங்க. எங்க ஒரு வீடு வாடகைக்கு ஒரு வீடு தெரிந்தெடுக்கிற விஷயத்தில் கூட கர்த்தர் வந்து எவ்வளவு எப்படி கைட் பண்றாரு பாத்தீங்களா? இந்த வீடெல்லாம் ஒண்ணுதான், ஆனா ஆண்டவர் இடத்தை வந்து அவர் ஏற்படுத்துகிறார். எங்க இருக்கணும் அவர் கைட் பண்றார். ஹல்லேலூயா. இப்ப பாருங்க, சாஸ்திரிகள் திரும்ப ஏரோது அரண்மனைக்கு போலாம் நினைக்கும் போது கர்த்தருடைய தூதன் இடைப்பட்டு, இங்க இந்த வழியா போகாதீங்க, நம்ம நடத்துவாருங்க. எல்லாத்துக்கும் அவரை தேடுங்க. திடீர்னு ஆமாம், ஒரு சகோதரன் சொன்னார் திருநெல்வேலியிலேருந்து, ஆமாம், ஒரு வாட்டி பெட்ரோல் இல்லாமல் நிற்கும் போது அந்த வழியில் எந்த ஒரு பெட்ரோல் பல்கும் கிடையாது. வரவங்க போகிறவங்க யாரை கை காட்டினாலும் நிறுத்த மாட்டாங்க. நான் கொஞ்ச நேரம் கையெல்லாம் காட்டி பார்த்தேன், ஒருத்தர் நிற்கலை. அப்புறம் அதில் நின்றுட்டு கொஞ்ச தூரம் வண்டி உருட்டி பார்த்தேன். திருநெல்வேலி வெயில் என்ன, அப்படியே வண்டியை விட்டுட்டு, ஆண்டவரே அப்பா நான் எங்கே போவேன்ப்பா, யாரை கூப்பிடுவேன்ப்பான்னு சொல்லிட்டு நேராக வானத்தை பார்த்தேன். அந்த வழியாக ஒரு தம்பி பைக்கில் வந்துட்டு இருக்கிறான். பைக்கில் வந்துட்டு என்ன பிரச்சனை, பெட்ரோல் தீர்ந்துட்டு இன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெட்ரோல் 1 லிட்டர் பெட்ரோல் வாங்கிட்டு வேற ஒரு காரியத்துக்காக 1 லிட்டர் பெட்ரோல் வாங்கிட்டு போகிறார். இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு அந்த பெட்ரோலை, அதுக்காக யாராவது பெட்ரோல் வாங்கிட்டு வருவாங்கன்னு சொல்லிட்டு வழியில் அப்படி நான் எதுக்கு சொல்கிறேன், நான் கர்த்தர் நடத்துகிற பாதை. இப்படிதான் கேரளாவில் ஒரு பாஸ்டர் ஒரு செர்மன் நான் கேட்டுட்டு இருக்கும்போது அவர் சொன்னார், அந்த காலத்தில் ஒரு ஊழியர் கூட்டத்தில் ஒரு ஊழியர் சொன்னார், ஆமாம், நான் கால் கடுக்க நடந்து நிறைய இடத்துல ஊழியத்துக்கு போனேன். நான் ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணேன், எனக்கு ஒரு வசதி கிடையாது ஆண்டவரே, நீங்கள் எனக்கு ஒரு வாகனம் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்குமே ஆண்டவரே ஜெபம் பண்ணும்போது திடீர்னு ஒருத்தர் வீட்டை திறந்து பார்க்குற ஒரு கார் நிற்குது. ஒருத்தர் வந்து சொன்ன, ஆண்டவர் சொன்னாங்க இந்த காரை உங்களுக்கு. அதை கேட்டுட்டு இவர் வந்து ஒரே ஜெபம், டெய்லி காலைல கதவை திறந்து பார்ப்பாராம், காரே இருக்காதான். இப்படி பல ஆண்டுகள் வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு நாள் என்ன ஆண்டவரே, ஆண்டவர் சொன்ன, ஏய் உன் கையில் நான் பைசா தந்திருக்கிறேன், காசு கொடுத்துருக்கிறேன், ஒழுங்கா போய் உன் கையில் நான் காசு கொடுத்துருக்கிறேன், நீ அதை அப்படியே பின்னாடி வச்சுட்டு ஆண்டவரே எனக்கு, ஆண்டவர் வந்து என்ன அவங்களை இப்படி நடத்துனதுனால என்ன எப்படி அப்படி இல்லை, அறியாத வழியில. அதாங்க அவர் தேவன். He is God. ஒரு காரியத்தை சொல்லிட்டு நான் கர்த்தர்ன்னு சொல்ல காரணம் என்ன? இது எந்த மனுஷனுடைய புத்தியிலும் தோன்றாதது. ஹல்லேலூயா.
ஆமென். நீங்க நோக்கி கூப்பிடுங்க, நோக்கி கூப்பிடுங்க, அவர் செவி கொடுப்பார். எனக்கு அவர் செவி கொடுத்ததும் தாவீது படுத்து தூங்கிட்டார். நைட்டு தூக்கம் வரலையா? ஆமென். உடனே யாரை கூப்பிடலாம்? உடனே பக்கத்துல பாவம் தூங்கிட்டு இருக்கிறவங்கள எழுப்பாதீங்க. சிலருக்கு தூக்கம் வராததை இன்னொருத்தவங்க, நீ மட்டும் எப்படி நிம்மதியா தூங்கலாம்? 1 மணிக்கு போன் வரும், பாஸ்டர் தூக்கம் வரல. எனக்கு வருது, எனக்கு வருது, என்ன தூக்கம் விடுங்க. ஒரு நாள் இப்படிதான் நைட்டு 11 மணிக்கு ஃபோன் 11 மணிக்கு மேலே வந்தாலே நமக்கு கொஞ்சம் பதட்டமாகவே இருக்கும். ஆமாம். அப்போ 2 மணிக்கு ஃபோன் பண்ணி தூக்கம் வரல, சரி ஜெபம் பண்ணி விட்டுச்சு. எனக்கு அதுக்கப்புறம் தூக்கம் வரல. காலையில் எழும்பி பாஸ்டர் அதுக்கப்புறம் நான் நிம்மதியாக நல்லா தூங்க. ஆமாம், அவரை பாருங்க. சபையே, கர்த்தர் உனக்கு செவி கொடுப்பார். அப்சலோம் துரத்தட்டும், சவுல் துரத்தட்டும், அவர் மறைவில் இருக்கும் மட்டும் உன் பக்கத்தில் 1000 உன் வலதுபுறத்தில் 10,000 விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. ரிபாலா கபாதானா ரபா ஏபாலா ரதடரபா சே ஹந்தரலரியந்தரா. ஹalleluya, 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 ஹalleluya. அவர் செட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே தம் சிறகுகளால் மூடுவார். அவர் செட்டையின் கீழ் அடைக்கலம் புகவே ஆபத்திலும் ஆபத்திலும் அவரை நான் நோக்கி கூப்பிடும். Glory, என்னை தப்புவித்தே. சரஹந்தா ரகடேலாரே ஏ மலரியாஞ்சனரே என்னை ஆமென். ஆத்துமனேசரவர் அவர் செட்டையின் கீழ் தம் சிறகுகளால் மூடுவார். அவர் செட்டையின் கீழ் குளோரி சிறகுகள். சொல்லுங்க, தேவனின் அடைக்கலமே, தேவனின் அடைக்கலமே, என் கோட்டையும் அரணும் அவர். அவர் சத்தியம் பரிசையும் கேடகமாம், என் நம்பிக்கையும் அவரே. அவர் சத்தியம் பரிசையும் கேடகமா. ஆமென். அவர் செட்டையின் கீழ்.